நிறைவுரையாக, பேர்லேயே சலாம் இருக்கிறது, குடும்பத்திற்குள் தான் சலாமத்தே இல்லை, சலாமும் இல்லை, இல்லையா? பேருக்கு ஏற்ற தலைப்பு. எல்லோருமே குடும்பம் சலாமத்தாக இருக்க வேண்டும், நல்ல குடும்பமாக இருக்க வேண்டும், இல்லறம் நல்லறமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். நபிகளார் நடத்திய இனிய இல்லறம், நபிகளாரின் இன்றைய காலத்தினுடைய சேவை, அது இன்றைக்கு எப்படி இருக்கிறது, என்ன தேவை என்பதை எல்லாம் சொல்வதற்காக வருகிறார் இர்ஷாதுல் உலூம் அரபுக் கல்லூரியினுடைய தகுதிமிக்க பேராசிரியர். பொதுவாகவே பேராசிரியர்கள் எல்லாம் இல்லறம் நல்லறமாக நடத்துவார்கள். பேருக்கு ஆசிரியராக இருப்பவர்கள் எல்லாம் இல்லறத்தை வெறும் சொல்லறமாக மட்டுமே வைத்திருப்பார்கள், இல்லையா? இப்பொழுது பேச்சிலேயே தெரிந்து கொள்ளலாம். அநேகமா அவங்க வீட்டுல வந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அவர் தூங்குறது சிரமம். வாருங்கள் மௌல்வி ஹாஃபில் எம் I Abdus Salam Faizi, உங்களுடைய அழகிய கருத்துக்களை தாருங்கள். கஞ்சி வேற குடிச்சிருக்கிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த தலைப்புக்கேற்றவாறு அல்லாஹ் குர்ஆனை நமக்கு சொல்லித் தருகின்றான்.
ம்.
தபாரக்கல்லதி நஸ்ஸல் ஃபுர்கான் அலா அப்திஹி லியகூன லில் ஆலமீன நதீரா என்பதாக. கியாமத் வரையிலும் நபியுடைய வாழ்க்கை தான் நமக்கு எல்லா நேரங்களிலேயும் எல்லா காலகட்டங்களிலேயும் இன்பத்தையும் இதுவரையில் நமக்கு பேசப்பட்ட அனைத்து தலைப்புகளுடைய தன்மைகளையும் தரக்கூடியது. நஸ்ஸல் ஃபுர்கான் அலா அப்திஹி லியகூன லில் ஆலமீன் நதீரா. குர்ஆன் இருக்கிறது அகிலத்தார் அனைவர்களுக்கும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டிதான் தன்னுடைய அடியார் மீது இறக்கி வைத்தார் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எப்படி இருந்தது என்று கேட்கப்பட்ட சமயத்துல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னார், நபியோட வாழ்க்கை குர்ஆனாக இருந்தது என்பதா. இப்ப இதையெல்லாம் நாம் வைத்து பார்த்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த நேரத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், இந்த இடத்தில் என் என்னிடத்தில் நபியுடைய வாழ்க்கை ஏதோ விடுமுறை விடு விடுபட்டு இருக்கிறது என்பதா. அப்ப அந்த வாழ்க்கை நம்மிடத்தில் இருக்கும் என்றால் நம்முடைய இல்லற வாழ்க்கை இருக்கிறது இனியதா அமையும் என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது.
இப்ப நம்முடைய இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைவதற்கு ஆரம்பமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நாம் வருவோம். இப்ப முதலாவதா நிக்கா. நிக்காவுடைய விஷயத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசருஹு மௌனத்தன். எந்த நிக்காவுடைய செலவு குறைவாக இருக்குமோ அந்த நிக்காஹ் தான் பரக்கத் பொருந்தியது என்பதா சொன்னார்கள்.
அதுக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்றதுன்னு யாரும் வழங்கிடக்கூடாது.
இன்னைக்கு நிக்காவுடைய செலவிலிருந்து நாம் ஆரம்பிப்போம். ஒரு நிக்காவுல உணவுக்காக வேண்டி, உடைக்காக வேண்டி, வீடியோ போட்டோ எடுப்பதற்காக வேண்டி எவ்வளவு வீண் விரயங்கள் இன்று நடைபெறுகிறது. ஹசரத்தை போல ஒரு மூத்த ஆலிம் பெருமக்கள், ஒரு பெருமகனார் சொன்னார், எனக்கு ஒரு நிக்காவில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது, அதோட வலிமாவில் நான் கலந்து கொண்டேன். அதில் பெண் வீட்டார் இப்படி பேசிக் கொண்டார், பாருங்க, நான் நிக்காவுல விருந்துபச்சாரம் செய்வதற்காக வேண்டி பரப்பன, ஊர்வன, நடப்பன இந்த மாதிரி பல ஐட்டங்கள் பல விதங்களில் நான் ஏற்பாடு செய்து வைத்திருந்தேன். ஆனால் இந்த மாப்பிள்ளை வீட்டார் எவ்வாறு செய்து வைத்திருக்கிறார் பாருங்கள். ஆனால் அதே போன்றுதான் இவரும் செய்து வைத்திருக்கிறார். அந்த உணவுகளில் எந்த அளவு பெருமை அடிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இப்ப இந்த மாதிரி உணவு விஷயங்களில் வீண் விரயம் செய்யப்படுவதன் காரணமாக, அதே போன்று அந்த நிக்காவுடைய விஷயத்தில் நபி வழிக்கு மாற்றமாக சில வீடியோ எடுக்குதல், போட்டோ எடுக்குதல், இது போன்ற பல காரியங்கள் நடப்பதின் காரணமாகத்தான் இன்றைய இல்லறத்தில் இனிமை உண்டாவதற்கு காரணமாக துன்பங்களும் துயரங்கள் ஏற்பது காரணமாக இருக்கிறது. இரண்டாவதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை பாருங்கள். ஒரு ஆண் ஒரு பெண்ணை சந்திக்கிறார் முதல் இரவு. அந்த நேரத்தில் நபியுடைய வழிமுறை என்ன? இன்று அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் அந்த இல்லறம் இனியதாக அமையும். ஆனால் அது நடைமுறைப்படுத்துவது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மணமகளை முதன் முதலாக மணமகன் சந்திக்கின்ற பொழுது அவருடைய நெற்றியை பிடித்து அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் கைரிஹா வ கைரி மா ஜபல்த அலை வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜபல்த அலை அப்படிங்கிற துவா ஓதுங்க என்பதா சொன்னாங்க. இன்று அந்த துவா ஓதப்படுகிறதா? இப்ப இதுவும் நம்முடைய இனிய இல்லறம் பால்பட்டு போவதற்குண்டான ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதே போன்று கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய மனைவிக்கு பேசுவதற்கு, உன் மனைவியோடு சேர்ந்து உண்பதற்கு, உன் மனைவியோடு சேர்ந்து உறங்குவதற்கு நேரத்தை கொடு என்பதா சொன்னார்கள். ஆனால் இன்று மனைவிக்கு நேரம் கொடுப்பது மிக மிக குறைவு. காலையில் ஏழு மணிக்கு கடைக்கு செல்கின்றார், இரவு பனிரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வருகின்றார். வந்தவுடனே சாப்பிடுகிறார், உறங்குகின்றார், பிறகு எழுந்திருக்கின்றார், போகின்றார். அந்த பனிரெண்டு மணி அளவில் தன்னுடைய கணக்கு வழக்குகளை பார்க்கின்றார். இதை பார்த்து ஒரு மனைவி சொன்னால், நானும் இந்த டைரியா டைரியாக இருந்திருக்க கூடாதா, என்னையும் பார்த்திருப்பாரே.
ஆனா ஒண்ணு புரியல, புரட்டு புரட்டுன்னு புரட்டுறானே.
இல்லையா? டைரியா இருந்தா புரட்டி எடுத்துருவான், அதை ஏத்துக்குவாளா?
இப்ப டைரி கொடுக்கக்கூடிய நேரம் மனைவிக்கு கொடுப்பது கிடையாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எப்படி இருந்துச்சுங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹயாத்தா இருக்கின்ற பொழுது இரண்டு மனைவி மௌத்தானார்கள். மௌத்தாகக்கூடிய சமயத்தில் ஒன்பது மனைவி இருந்தார்கள். ஒன்பது மனைவிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரம் கொடுத்தார்கள். ஒவ்வொரு நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தடவை மனை மனைவிமார்களை சந்தித்தார்கள். சுபஹ் தொழுதவுடன் எல்லா மனைவிமாரும் வீட்டுக்கு போனாங்க, சலாம் சொல்வார்கள். இரண்டாவது அசருக்கு பிறகு போவார்கள். மூன்றாவதாக இஷாவுக்கு பிறகு தான் எந்த மனைவி வீட்டில் தங்கியிருப்பார்கள் அங்கு எல்லா மனைவிமார்களும் வரவழைத்து எல்லா மனைவிமார்களும் பேசிவிட்டு பிறகு அவர்களெல்லாம் சென்ற பிறகு எந்த மனைவிமாட்டில் வீட்டில் தங்குவார்களோ அங்கு இருந்து அவர்களோடு பேசி அங்கு தங்கி அதற்கு பிறகு இரவு வணக்கத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம். இன்று மக்களுடைய பழக்கம் எவ்வாறு இருக்கிறது? இது குறைய குறையதான் அன்பும் பண்பும் பாசம் குறைந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மனைவி வீட்டில் தங்குகிறார்களோ அவரோடு சேர்ந்து ஒரே தட்டில் சாப்பிடுவார்கள், ஒரே பாத்திரத்தில் குளிப்பார்கள். இது நபியுடைய பண்பு. நபியுடைய வாழ்க்கை இங்கு விடுபடுது, அதனால் வாழ்க்கையில கசப்பு வருகிறது. இதே போன்று பார்த்தோம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்கள் எந்த அளவு சந்தோஷமா இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டுல இருக்கிறாங்க, சௌதா ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க. ரெண்டு பேருக்கு மத்தியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்றாங்க. வலது கால் ஆயிஷா அம்மாவுடைய மடியிலேயும் இடது கால் சௌதா ரலியல்லாஹு தஆலா மடியில இருக்கிறது. பேசிட்டு இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சரீத் என்ற உணவை சமைத்து கொண்டு வராங்க. இப்ப சாப்பிடுங்க என்பதா கொடுத்தா நபி ஸல்லல்லாஹு வாங்கி சாப்பிடுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சௌதா ரலியல்லாஹு கொடுத்தாங்க. சௌதா ரலியல்லாஹு வாங்க மறுத்துட்டாங்க. இந்த உணவை எடுத்து சௌதா அம்மையாருடைய முகத்தில் தடவுறாங்க. இப்ப இரண்டு பேருக்கும் மத்தியில் ஒரு விதமான பிணக்கு வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக சௌதால சொன்னா நீ இதை போன்ற அவருடைய முகத்தில் தடவி கொடு என்பதா. இவ்வாறு செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அப்படியே கிராஸ் ஆகுறாங்க. அப்ப சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு போறாங்க, சீக்கிரம் சீக்கிரம் அவங்க முகத்தை தொடச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி தன்னுடைய மனைவிமார்களோடு பேசக்கூடிய விளையாடக்கூடியவர்களா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுக்கு மத்தியில ஏதேனும் பிரச்சனைகள் வருகிறது என்று சொன்னால் ஒருபோதும் அவர் வெளியே சொன்னதே கிடையாது. லா தஹஜுர் ஃபீ பைத்திக, லா தஹஜுர் இல்லா ஃபீ பைத்திக சொன்னார். உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை வருகிறதா, வீட்டு பிரச்சனை வெளியில கொண்டு போகாதீங்கன்னு சொன்னார். உங்களுக்கு மத்தியில பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். காரணம், மூன்றாவது மனிதர் இருக்கிறாரே, உங்களுக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்துவதற்கு கூட கூடும். சேர்த்து வைப்பதற்கும் இருப்பார்கள், பிரிவினை ஏற்படுத்தும் இருப்பார்கள். எனவே சொல்லாதன்னு சொன்னார். இந்த மாதிரிதான் ஒரு சந்தர்ப்பத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா அம்மா வீட்டுல இருக்கின்ற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சத்தம் போட்டாங்க. நபிகிட்ட கொஞ்சம் சத்தமா பேசுறாங்க. அந்த சமயம் பார்த்து அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு வந்தாங்க.
நேரா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ஆயிஷா அம்மாவை பார்த்து, என்ன நபிக்கு முன்னாடி சத்தத்தை உயர்த்துகிறாயா அப்படின்னு அடிக்க போனாங்க. இன்னைக்கு இதே போலதான் நம்ம வீட்டுல சத்தம் நடக்கும். இதே நம்ம மாமனார் வந்துட்டாருன்னு சொன்னா என்ன நடக்குங்க? நம்மளதான் அவர் சத்தம் போடுவார். ஆனா அவர் என்ன செஞ்சாரு? தன்னோட மனைவி மகளை போய் சத்தம் போட்டாங்க. என்ன நபிக்கு முன்னாடி உடைய சத்தத்தை உயர்த்துகிறாயா அப்படின்னு சொல்லி அடிக்க போனாங்க. இப்ப இடையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நின்றாங்க. நபி வந்துட்டாரு சொல்லி அடிப்பதை விட்டுட்டு வந்துட்டாங்க. அப்ப அபூபக்கர்ல போன பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பார்த்தாயா உன்னை உன் தந்தைகிட்ட இருந்து நான் காது பாதுகாத்துட்டேன் பத்தியா அப்படின்னு சொன்னாலும் சிரிச்சிட்டாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப அதே அபூபக்கர்ல வந்தாங்க, சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் இருவர் உங்க இருவருக்கு மத்தியில பிரச்சனை ஏற்பட்ட அந்த சமயத்தில் நான் வந்தேன், அதில் என்னை நீங்கள் கூட்டாய் கொண்டீர்கள், இப்ப நீங்க சந்தோஷமா இருக்கிறீர்கள், உங்களுக்கு மத்தியில் என்னை கூட்டாய் கொள்க என்பதான அபூபக்கர்ல சொல்லிட்டு போனாங்க. இப்படிதான் ஒரு மாமனாரும் தன்னுடைய மகளுக்கும் மருமகனுக்கும் மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனை தீர்த்து வைக்க வேண்டும் என்பது நபியுடைய வழிமுறையா இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, இன்னைக்கு தன்னுடைய மனைவிக்கு நேரம் கொடுக்கிறது, தன் மனைவிடத்துல பேசுறது, இதை வந்து ஆணாதிக்கம் என்பதா எண்ணிக்கொள்கிறார்கள். அது பேசுனா நம்மளோட அந்தஸ்து என்ன வருது, நம்மளோட அந்தஸ்து குறைஞ்சு போயிரும், நம்மளுக்கு பயம் இல்லாம போயிரும் என்பதாக. கண்ணியமான இறுக்கம் என்பது கூடாது, எல்லாத்திலும் ஜாலியா இருக்கணும். உமர் அல்லாஹ் சொன்னாங்க, வீட்டுக்கு வெளியே ஆண்மகனாயிரு, வீட்டுக்கு உள்ளே குழந்தையாக இரு என்பதா உமர் அல்லாஹ் சொன்னாங்க. உமர் அல்லாஹ் எப்படிப்பட்டவர்கள்?
உங்க வீட்டுல வந்திருக்காங்களா?
வரலங்க.
அதுதான் தைரியமா பேசுறீங்க.
வீட்டுக்கு வெளியே ஆண்மகனாயிரு, வீட்டுக்குள்ள குழந்தையாயிரு என்பதாக உமர் அல்லாஹ் சொன்னாங்க. மாவீரர் அலெக்சாண்டர், அவருக்கு பேரு எப்படிங்க? மாவீரர். ஆனா அவரோட மனைவி எப்படிப்பட்டவர் இருந்தாங்க தெரியுங்களா? ஒரு சந்தர்ப்பத்துல அவருடைய தளபதி அவரை சந்திக்கிறதுக்காண்டி வராங்க வீட்டுக்கு. வந்தா வீட்டுல கட்டாமுட்டான சத்தம் பயங்கரமா இருக்குது. இப்ப இவர் வந்தோட வெளியே உட்கார்ந்து இருக்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு அலெக்சாண்டர் வெளியே வர்றார். அந்த அம்மா கோபத்துல தண்ணியை கொண்டு ஊத்திட்டு போட்டுச்சு. இவர் பார்த்தார தளபதி, என்னப்பா முழு உலகம் உன்னை பார்த்து நடுங்குது, இங்க வந்து பார்த்தா இந்த மாதிரி உன் வீட்டோட நிலைமை இருக்குது அப்படின்ட்டு. அப்போ ஒரு பதில் சொன்னாரா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இடி இடிச்சிச்சு, இப்ப மழை பெஞ்சிச்சுப்பா, இதான்ப்பா வாழ்க்கை அப்படின்னு போயிட்டாரு. அப்பா எப்படிப்பட்ட மாவீரரா இருந்தாலும் சரி, அவன் வீட்டுல இப்படிதான் இருக்கும். அந்த நிலையில அவர் ஜாலியா எடுத்துக்கொண்டார், அவர் நகைச்சுவையா அதை தன்னுடைய நிலைமை ஆக்கிக் கொண்டார் என்று சொன்னால் அவருடைய இல்லறம் இருக்கிறது இனிமையாக தான் அமையும். கண்ணியமானவர்களே, ஆனா இன்றைய நிலைமை எப்படி இருக்கிறது? வெளிநாடு வாழ்க்கை என்ற அடிப்படையில் வெளிநாடுக்கு சென்று விடுகிறார்கள். சென்ற வாரம் திருச்சி பகுதியில் நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு ஜனாசா பதினாறு வருஷம் ஆயிடுச்சு சார் வெளிநாட்டுக்கு போயிட்டு. சிங்கப்பூர்ல இருந்து போன் பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு கணவர் மௌத்தாகி விட்டார், ஜனாசா அனுப்பி வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீட்டுக்காரங்க சொல்லிட்டாங்க, பதினாறு வருஷமா அவர் பணம் மட்டும்தான் அனுப்பி வைத்திருந்தார். ஒரு நாள் கூட வாங்க உங்களை பார்க்கணும்னு நாங்க கூப்பிட்டப்ப வரல. உயிரோடு இருந்து வராத மனிதர் உயிரற்ற நிலையில் வருவதற்கு தேவையில்லை, அங்கே அடக்கம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அன்பு இல்லை, பணம் கொடுத்தாங்க, ஆனா அன்பு கொடுக்கல. அதனால அவங்கள்ட்ட என்ன வரல, முகப்பத் வரல, ஜனாசாவை பார்க்க விரும்பல. இதுதான் மனிதருடைய யதார்த்த வாழ்க்கை. எனவே அந்த வாழ்க்கையிலிருந்து நீங்குவதற்கு நபியுடைய வாழ்க்கை தான் இனிய இல்லறமா அமையும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இதே போல உங்க மனைவிமார்களை பாராட்டுங்கள். மனைவிமார்கள் செய்யக்கூடிய ஹிதமத்துகள், உணவு சமைச்சு கொடுத்தாங்களா, துணி துவைச்சு கொடுத்தாங்களா, பாராட்டுங்கள். பாராட்ட விரும்புவார்கள். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு உணவுகளை மதித்திருந்தாங்க. நபி மனைவிமார்கள் உணவுகளை மதித்திருந்தார்கள். தன்னுடைய மனைவியிடத்தை ஆலோசனை கேட்கிறா இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து சொன்னாங்க, ஆயிஷாவே, நீ என் மீது எப்ப கோபமா இருப்ப, நீ எப்ப என் மீது சந்தோஷமா இருப்ப நான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கேட்டாங்களா ஆயிஷா ரலியல்லாஹு எப்ப எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீங்க சந்தோஷமா, அதாவது நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னு சொன்னா லா வ ரப்பி முஹம்மத் அப்படின்னு என்னோட பெயரை சொல்லி சத்தியம் செய்வீங்க. நீங்க என் மீது கோபமா இருந்தீங்கன்னு சொன்னா லா வ ரப்பி இப்ராஹிம் சொல்லுவீங்கன்னு சொன்னாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, மாஷா அல்லாஹ், என்னுடைய உணர்வு எப்படிப்பட்டதை நீங்கள் நன்கு அறிந்து வைத்தீர்கள் என்று அவர் சந்தோஷ நிலையில் சொன்னாங்க. யா ரசூலல்லாஹ், கோபத்தின் போது உங்களுடைய பெயரை தான் நான் என்னுடைய நாவிலிருந்து விடுவேனே தவிர உள்ளத்தால் உங்களை நான் விட மாட்டேன் என்பதா சொன்னாங்க. இந்த மாதிரி உணர்வுகளை மதித்து வாழ வேண்டும் நாமும். நம்முடைய மனைவியுடைய உணர்வு என்ன, பிள்ளைகளுடைய உணர்வு என்ன என்பதை. இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியோட ஆலோசனை பெற்று வாழ்ந்தார்கள். ஹுதைபியாவோட உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கையின் போது அங்கே அடுத்த ஆண்டுகள் நீங்கள் வந்து என்ன செய்து கொள்ளலாம், உம்ரா செய்து கொள்ளலாம் என்பதா சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப அந்த உடன்படிக்கையில நபி ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க, உங்களுடைய குர்பானிகளை நீங்க என்ன செய்ய, குர்பானி கொடுத்துருங்க, மொட்டை அடிச்சுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆனா சஹாபாக்கள் யாருமே செய்யல, அப்படியே இருந்தாங்க. ஏன்னா எப்படியாவது வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து. அப்ப இந்த பரேஷான்ல இருக்கும் பொழுது உம்மு சலமா ஆலோசனை சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க முதலாவதா குர்பானி கொடுங்க, மொட்டை அடிங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி செஞ்சாங்க, எல்லா சஹாபாக்களும் செஞ்சுட்டாங்க. அப்ப மனைவியுடைய ஆலோசனை கேட்டு செஞ்சாங்க. மாஷா அல்லாஹ், அவங்களுக்கு பெரிய வெற்றி கிடைச்சு. இப்ப அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலையும் வீட்டில ஆலோசனை செய்து செய்யக்கூடிய அந்த சமயத்துல நம்முடைய இல்லறமும் இனிமை அமையும். இது ஆண்களுக்கு உண்டான பிற விஷயங்கள். ஒரு பெண் எப்படி இருக்கணும், ரெண்டு விஷயம் சொல்லிடுறார் நடுவர் அவர்களே. அதாவது சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெண்களில் சிறந்தவர்கள் யார் என்று கேட்கக்கூடிய அந்த சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னை உன் கணவன் பார்த்தால் அவனுக்கு நீ சந்தோஷம் அளிக்க வேண்டும், உனக்கு ஏதேனும் கட்டளையிட்டால் அதுக்கு நீ வழிபட வேண்டும், உன்னுடைய பொருளிலேயோ உன்னுடைய உடலிலேயோ எந்த விஷயத்தையும் மாற்றம் செய்யக்கூடாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
நைட்.
எனவே நம்முடைய கணவனுக்கு முற்றிலும் சந்தோஷம் அளிக்கக்கூடிய கண்குளிர்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகளை நம்முடைய நிகழ்வுகள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இதே போன்று நீங்க சொர்க்கத்துல எட்டு வாசல்ல நுழைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டீர்கள் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சல்லத் ஹம்சஹா வ சாமத் ஷஹரஹா, ஒரு பெண்மணி ஐந்து நேர தொழுகைகளில் பேணுதலா தொழுது ரமலான மாதத்திலே நோன்பு நோற்று தன்னுடைய கணவனுக்கு வழிபட்டு நடந்து தன்னுடைய கற்பை பாதுகாத்து வாழ்ந்தார் என்றால் சொர்க்கத்தில எட்டு சொர்க்கம் இருக்கிறது, அந்த எட்டு வாசல் எதுல வேணா போலாம்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நம்முடைய வாழ்க்கையில எல்லா நிலைகளிலையும் கணவன் கட்டுப்பட்டு வாழக்கூடிய தன்மை ஏற்பட்டு விட வேண்டும். நம்முடைய காஜி சாப்பிட்ட ஒரு பிரச்சனை வந்துச்சுங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, நான் ஐம்பது வருட காலம் அவர் வெளிநாட்டில் இருந்தார், சம்பாரிச்சு கொடுத்தார். இப்ப வீட்டுக்கு வந்தாரு, ஆனா ரிஜெக்டட். அவருக்கு எப்படி ஆக்கிட்டாங்க, உங்களுக்கு வீட்டுல இடம் இல்லை, நீங்க பள்ளியாசல படுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இப்ப அவர் வந்து சொன்னாங்க காஜிட்ட, இந்த மாதிரி அறுபது வருஷம் ஐம்பது வருஷம் சம்பாரிச்சு கொடுத்தாங்க, கடைசியில என் வீட்டுல படுக்க எனக்கே அனுமதி இல்லைங்க, வீட்டோட துரத்தி விட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்ப அந்த பிரச்சனை அழகான முறையில தீர்ப்பு வழங்கி சேர்த்து வச்சார் குடும்பத்தை. கூப்பிட்டாங்க, மாமா என்னம்மா பிரச்சனை, இவர் சம்பாதிக்கலாங்க, ஒண்ணும் இல்லாதால நான் வீட்டுல வச்சு எப்படிங்க சோறு போடுறது அப்படின்ட்டு அந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுச்சு. கண்ணியமானவர்களே, அஜர்த்து கேட்டார், சரிம்மா இந்த வீட்டுக்கு வரும்போது வீடு எப்படி இருந்துச்சு? ஓட்டு வீடா இருந்துச்சுங்க. இந்த வீட்டுக்கு வரும்போது உன் இடத்துல எத்தனை பவுன் இருந்துச்சு? பதினஞ்சு பவுன் இருந்துச்சு. இப்போ வீடு எத்தனை வீடு, எத்தனை மாடி? மூணு மாடி இருக்குதுங்க. எத்தனை பவுனு? எனக்கு ஒரு நூறு பவுனுங்க, என் மகளுக்கு ஒரு நூறு பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இத்தனை பிளாட் இருக்குதுங்க. இதெல்லாம் யார் சம்பாரிச்சது? என் புருஷன் தாங்க சம்பாரிச்சாரு. அப்ப வந்து நீ வீட்டுக்கு வரும்போது எப்படி வந்த அப்படி வீட்டை விட்டு வேறு, இதெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டு சொன்னா, ஐயோ நீங்க என் கண்ணை திறந்துட்டீங்க, என் கணவனை இனிமேல விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி உடனடியாக என்ன செஞ்சு சரணடைச்சு. கண்ணியமானவர்களே, இந்த ஐம்பது வருஷம் அறுபது வருஷ காலங்கள் உழைத்தது நமக்கா வேண்டிதான். எனவே வீட்டுக்கு வரக்கூடிய கணவனை மதியுங்கள், அவர்களுக்குண்டான கண்ணியம் அளியுங்கள், அவர்களை கடைசி வரை பாதுகாருங்கள். அல்லாஹ் அது கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன? நாளை உங்களுக்கு சொல்லுவான், ஐயுமா இம்ரத்தின் மாத்தாத் வ ஸௌஜுஹா ராலின் தஹலல் ஜன் தஹலத்தில் ஜன்னத். ஒரு கணவன் ஒரு மனைவி அவள் மீது கணவன் பொருந்தி கொண்ட நிலையில் அவள் மௌத்தாவாள் என்று சொன்னால் அவளுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறான்னு சொல்றான். அதனால் அந்த சொர்க்கத்தை அடைய நாம் முற்பட வேண்டும். நபி அவருடைய வாழ்க்கையில் தான் இனிய இல்லற வாழ்க்கை இருக்கிறது என்பதை கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.